ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீபாஷ்யத்தில் இதுவரையிலும் முதல் அதிகரணத்தை பார்த்துள்ளோம், ஜிக்ஞாசாதிகரணம். அதில் என்ன பூர்வபக்ஷத்தை பார்த்தோம்? பிரம்மமானது வேதத்தால பேசப்பட முடியாதது, ஏன்னா அது ஒரு சித்த வஸ்து, இருக்கக்கூடிய ஒரு பொருள். பேச்சு என்றாலே அது காரியத்தை மட்டும்தான் தெரிவிக்கும், செய்யப்பட வேண்டிய ஒரு பொருளைத்தான் தெரிவிக்கும். வேதமாகிற கிரந்தமும் அதுவும் பேச்சு வடிவத்தில் இருக்கிறபடியினால அதுவும் காரியத்தை தான் தெரிவிக்குமே ஒழிய சித்தமான பிரம்மத்தை தெரிவிக்காது. ஆகையினால பிரம்ம விசாரம் பண்றதே வீணு. பிரம்மம் அப்படின்ற ஒரு பொருளை பத்தி வேதம் தெரிவிக்கவே தெரிவிக்காது அப்படின்னா அதுல என்ன சந்தேகம் வரப்போறது, என்ன விசாரம் பண்ண வேண்டியதாக இருக்க போறது? ஆகையினால பிரம்ம விசாரம் இந்த வேதவியாசர் பண்ணக்கூடிய இந்த பிரம்மசூத்திரமானது வீண், ஆரம்பிக்கப்பட வேண்டாதது என்று பூர்வபக்ஷம் வர, அப்பொழுது என்ன சித்தாந்தம் வந்தது? பேச்சானது எப்படி காரியத்தை தெரிவிக்குமோ அதே போல சித்த பொருளையும் தெரிவிக்கும். ஆகையினால் வேதம் ஆகிற இந்த பேச்சும் பிரம்மம் என்கிற சித்த பதார்த்தத்தை தெரிவிக்குமே என்று சித்தாந்தம் செய்து, ஆகையினால் அந்த பிரம்மத்திலே சந்தேகம் வரும். அந்த பிரம்மத்திலே சந்தேகத்தை போக்குவதற்காக பிரம்ம மீமாம்சா, அதாவது பிரம்மசூத்திரம், பிரம்ம விசாரம் செய்ய தகுந்ததே என்று முதல் அதிகரணத்துல சித்தாந்தத்தை பார்த்தோம். அது ஜிக்ஞாசா அதிகரணம். இரண்டாவது அதிகரணம் Janmadyadhikaranam. இந்த அதிகரணத்துல என்ன விஷயம் என்றால், வேதமானது பிரம்மத்தை பேசும், சரி. ஆனா பிரம்ம விசாரம் பண்றது அப்படின்னா, விசாரம் பண்றதுக்கு முன்னாடி எதை பத்தி விசாரம் பண்ண போறோம்? பிரம்மத்தை பத்தி விசாரம் பண்ண போறோம். அப்ப அந்த பிரம்மத்தை பத்தி அடையாளத்தோட அந்த பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. அடையாளம் அப்படின்னா வேறுபட்டதாக அந்த பிரம்மமானது அறியப்பட வேண்டும். அதாவது யுனிக்கா, டிஸ்டிங்டா அந்த பிரம்மத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். எதை பத்தி விசாரம் பண்றோமோ அதை பத்தி முழுசா அடையாளம் கண்ட பிறகுதான் நம்ம அதை பத்தி விசாரமே பண்ண முடியும். இந்த வேதாந்த சூத்திரத்துல என்ன நடக்க போறது? உபனிஷத் பாகத்தை ஒண்ணு எடுத்துட்டு இந்த பாகத்துல பிரம்மம் பேசப்படுறதா, ஜீவாத்மா பேசப்படுறதா, இல்லாட்டி பிரதானம் மூல பிரகிருதி இது பேசப்படுறதா, இப்படிதான் விசாரம் போக போறது இந்த பிரம்மசூத்திரத்துல. இப்படி விசாரம் பண்ணணும்னா பிரம்மம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? பிரம்மம் பிரம்மம் அப்படின்னு ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருந்தாச்சுன்னா இந்த உபநிஷத்துல பிரம்மம் சொல்லப்படுறதா இல்லையா அப்படின்னு விசாரம் பண்ண முடியுமா? அப்போ அந்த பிரம்மத்தை ஒழுங்கா தெரிஞ்சுக்கணும். ஒழுங்கா தெரிஞ்சுக்கிறதுனா என்னன்னா, இதர வியாவிருத்தத்வேன, மற்றவை எல்லா பொருள்களையும் காட்டிலும் வேறுபட்டதாக, வியாவிருத்தமாக, அதாவது இங்கிலீஷ்ல சொல்லணும்னா டிஸ்டிங்டா, யுனிக்கா தெரிஞ்சுக்கணும். அப்பதான் விசாரமே பண்ண முடியும். இதுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போமே.
பழங்காலத்து கோயில்லாம் எல்லா அரசர்கள் தான் கட்டியிருப்பார்கள் பெரும்பாலும். என்ன கோயில் என்ன அரசனால கட்டப்பட்டது அப்படின்னு விசாரம் பண்றதுக்காக இந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் விசாரம் பண்ணுவார்கள் இல்லையா? அதுவும் ஒரு விசாரம் தானே, இந்த கோயில் இந்த கோயில எந்த அரசன் கட்டினா அப்படின்னு. அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவனுக்கு ஒரு 100 அரசர்கள் தெரியும், 100 அரசர்கள் இருக்கார்கள் எவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு மட்டும் இருந்ததுன்னா, இந்த கோயில்ல குலோத்துங்க சோழன் அப்படின்னு எடுத்துக்கோமே ஒரு அரசன் பேரு, குலோத்துங்க சோழன் தான் கட்டினான் அப்படின்னு எப்படி வேணா நிர்ணயமா சொல்ல முடியும்? குலோத்துங்க சோழனை பத்தி எதுவுமே டிஸ்டிங்டா தெரியாது, யூனிக்கா அவனை ஐடென்டிஃபை பண்றதுக்கு எதுவுமே தெரியாதுன்னா என்ன விசாரம் பண்ண முடியும்? குலோத்துங்க சோழன் எந்த கோயிலை கட்டினா அப்படின்றத விசாரமுமே பண்ண முடியாது இல்லையா? ஆகையினால ஒவ்வொரு அரசனை பத்தி டிஸ்டிங்டா தெரிஞ்சு, ஒவ்வொரு அரசன் மற்ற அரசனை காட்டிலும் வேறுபட்டதாக இந்த ஒரு காலத்துல இருந்தவன், இந்த தேசத்துல இருந்தவன், இந்த தொழில்களை செய்தவன் அப்படின்னு அவனை பத்தி ஒரு இன்ஃபர்மேஷன் டிஸ்டிங்டா கிடைச்சாதான் நம்ம இந்த மாதிரி விசாரமே பண்ண முடியும் இல்லையா? அதே போலதான் இந்த விஷயத்திலையும் ஒரு பேராகிராஃப் எடுத்துட்டு, உபனிஷத்துல ஒரு பிரகரணம் ஒரு கட்டத்தை எடுத்துட்டு, இதுல ஜீவாத்மா பேசப்படுறதா, பிரதான மூல பிரகிருதி பேசப்படுறதா, இல்லாட்டி அதுக்குள்ளேயே வருணன் இந்திரன் சந்திரன் அப்படின்னு தேவதைகள் பேசப்படுறதா, இல்லாட்டி பரம்பிரம்மம் பேசப்படுகின்றதா அப்படின்னு விசாரம் பண்ணோம்னா, பரம்பிரம்மம் எத்தகையது, பரம்பிரம்மம் அப்படின்னு ஏதோ ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுட்டோம்னா இந்த இடத்துல எது பேசப்படுறதுன்னு எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ பெருமாள் விஷயத்தில் எடுத்துட்டோம்னா இந்த கோயில் என்ன தேவதை அப்படின்னா ஏதோ ஒண்ணு இருக்கு, பெருமாள் ஒருத்தர் இருக்கார், நாராயணன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு மட்டும் தெரிஞ்சதுன்னா இந்த கோயில் என்ன தேவதை அப்படின்றது தெரியுமா? தெரியாது. ஆனா எம்பெருமானா சங்க சக்கர கதாதாரியா இருப்பான் எம்பெருமான் அப்படின்னு அவனுடைய அடையாளங்கள்லாம் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இந்த கோயில் என்ன தேவதை, எம்பெருமான் தான் இந்த கோயிலுக்கு இருக்க தேவதை அப்படின்னு நம்ம அடையாளம் கண்டுக்க முடியும் இல்லையா? அப்ப முதல்ல அடையாளம் கண்டுக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து விசாரணை பண்ண முடியும் இந்த கோயில் என்ன தேவதை அப்படின்னு. ஆக லக்ஷணத்தா பிரதிபத்தி அப்படின்னு சொல்லுவார்கள், அதாவது யுனிக் ஐடென்டிபிகேஷன், அது ரொம்பவே முக்கியமாக தெரிகிறது விசாரத்துக்கு முன்பு. ஆக அப்ப பிரம்மத்துக்கும் என்ன, பிரம்மத்தை பத்தி விசாரம் பண்ணணும். வேதாந்தத்துல பிரம்மம் சொல்லப்படுறதா இல்லையா, எப்படி சொல்லப்படுறது இப்படிலாம் விசாரம் பண்ணும் பொழுது பிரம்மம்னா என்னன்னு யுனிக்கா தெரிஞ்சுக்கணும். அதான் இதர வியாவிருத்தத்வேன ஸ்வேதர சமஸ்த வியாவிருத்தத்வேன, தன்னை காட்டிலும் ஒழிந்த பதார்த்தங்கள் மற்றதெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாவற்றை காட்டிலும் இதை வியாவிருத்தமா டிஸ்டிங்டா யுனிக்கா தெரியறது, வேறுபடுத்தி அறிந்து கொள்றது அப்படின்றது அதுதான் லட்சணத்தா பிரதிபத்தி அப்படின்னு சொல்லுவார்கள். அடையாளம் காணுதல் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். இது பிரம்மத்தை பண்ணாதான், அடையாளத்தோட பிரம்மத்தை பத்தி தெரிஞ்சுட்டாதான் அதுக்கப்புறம் பிரம்ம விசாரமே பண்ண முடியும் அப்படின்னு வர அதுக்கு அடையாளம் ஒண்ணு இருக்கு. Taittiriya Upanishad ஒண்ணு சொல்றது. என்ன பிரம்மத்துக்கு அடையாளம் சொல்றது அப்படின்னா, எதிலிருந்து ஜகத்தானது உண்டாகிறதோ, எதனால் காக்கப்படுகின்றதோ, எதனை லய காலத்திலே எதனை போய் அடையுமோ, லயஸ்தானமாக எது இருக்குமோ அது பிரம்மம் அப்படின்னு Taittiriya Upanishad சொல்றது.
மறுபடியும் சொல்ற, என்ன சொல்றதுன்னு வாக்கியத்தை சொல்லல, அதனுடைய அர்த்தத்தை மட்டும் சொல்ற. எதிலிருந்து ஜகத்தானது உண்டாகுமோ, எதனால் ஜகத்தானது காக்கப்படுமோ, லய காலத்திலே எதனை போய் அடையுமோ, எதனிடத்தில் லயிக்குமோ அது பிரம்மம் அப்படின்னு இருக்கு. தெரிஞ்சு போயிடுதே, பிரம்மம் இதான. இப்போ ஜெகத் காரணமாக எது இருக்கோ அதான் பிரம்மம். ஜகத்துக்கு ரட்சணம் பண்ணக்கூடியது எதுவோ, எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கின்றது எதுவோ அதுதான் பிரம்மம். லய காலத்திலே லயஸ்தானமாக எதனை போய் எல்லாம் லயமாக அடையுமோ அதுதான் பிரம்மம் அப்படின்னு ஸ்பஷ்டமா தானே இருக்கு இந்த வாக்கியம். அப்ப பிரம்மத்தை அடையாளம் கண்டுண்டாச்சு. இதுக்கு மேல நம்ம வந்து ஏதாவது ஒரு வாக்கியத்தை எடுத்து இதுல பிரம்மம் சொல்லப்படுறதா இல்லையா அப்படின்னா நம்ம சுலபமா நம்ம விசாரம் பண்ணலாமே அப்படின்னா இப்போதான் பூர்வபக்ஷம் எழறது. என்ன பூர்வபக்ஷம் இங்க அப்படின்னா, இந்த வாக்கியத்துல நமக்கு என்ன வேணும்? பிரம்மம் ஒரு பிரம்மம், பரபிரம்மம் ஒண்ணு இருக்கு, அதனுடைய அடையாளம் நமக்கு வேணும். ஆனா இந்த வாக்கியத்திலிருந்து ஒரு பிரம்மத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியாது, மூணு பிரம்மம் ஆயிடும் இந்த வாக்கியத்துல. ஏன்? எப்படி இருக்கு விசேஷணங்கள்? விசேஷணங்கள்லாம் அடைய முடியலையா? பிரம்மம் எப்படிப்பட்டது? எதிலிருந்து ஜகத்தானது உண்டாகுமோ ஒன்று, எதனால் காக்கப்படுமோ ரெண்டு, எதனை லயிக்குமோ எதனிடத்திலே லயத்தை அடையுமோ மூன்று. ஆக மூன்று அடைமொழிகள், மூன்று விசேஷணங்கள், அப்ஜெக்டிவ்ஸ் மூன்று இருக்கிறபடினால அப்ப மூன்று பிரம்மம் மூன்று பொருள் அப்படின்னு ஆயிடுமே அப்படின்னு பூர்வபக்ஷம். அதுக்கு அந்த பூர்வபக்ஷி ஒரு உதாரணம் கொடுக்கறான். ஒரு மாட்டு தொழுவம் இருக்கு. அந்த தொழுவத்துல கொம்பில்லாத அரை கொம்பு உடைய பூர்ணமான முழுமையான கொம்பை உடைய மாடு இருக்கின்றது அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அந்த தொழுவத்திலே கொம்பில்லாத அரை கொம்பு கொண்ட பூர்ணமான கொம்பை கொண்ட மாடானது இருக்கின்றது. மாடானது இருக்கின்றதுன்னு ஒருமை ஏகவசனம் சிங்குலர் இவங்க பிரயோகம் பண்ணியிருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தோணும்? அப்போ ஒரு மாடுதான் அப்படின்னு யாருக்கா தோணுமா? கொம்பில்லாத அரை கொம்பு கொண்ட முழுமையான கொம்பை கொண்ட மாடானது அந்த தொழுவத்திலே இருக்கின்றது அப்படின்னு ஒருமையில பயன்படுத்தினா கூட நமக்கு மூன்று மாடுகள் தானே தோன்றும். அதே போலதான் இங்கேயும் எதிலிருந்து ஜகத்தானது உண்டாகிறது, எதனால் காக்கப்படுகின்றது, எதனிடத்திலே லயிக்கின்றது, அது பிரம்மம் அப்படின்னா மூன்று பிரம்மத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதாக ஆயிடும் அப்படின்னு பூர்வபக்ஷி சொல்றான். உடனே அதுக்கு சித்தாந்தியானவர் ஒரு பதில் சொல்றார். என்ன பதில் அப்படின்னா, விசேஷணங்கள் அடைமொழிகள் பலவாக இருந்தா உடனேயே மூன்று பொருள்கள் தனித்தனித்து அப்படின்னு அவசியம் கிடையாது. தேவதத்தா லோகிதாட்சா சமபரிமாணா யுவா அஸ்தி அப்படின்னு ஒரு வாக்கியத்தை எடுத்துக்கலாமே. தேவதத்தன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவன் யுவாவாக இருக்கான், சமபரிமாணா சரியான ஒரு வடிவத்தை கொண்டவனாக அவன் இருக்கான். லோகிதாட்சா சிவந்த கண்ணனாக இருக்கின்றான், சிவந்த கண்ணனாய் சமமான வடிவத்தை உடையனாய் யுவாவாக தேவதத்தன் இருக்கின்றான். இதுவும் மூன்று விசேஷங்கள் கொண்ட வாக்கியம் தானே. இங்க யாருக்காவது மூன்று தேவதத்தன், தேவதத்தன் ஒரு ஆளுடைய பெயர், மூன்று தேவதத்தன் அப்படின்னு யாருக்காவது தோணுமா? தோணாது இல்லையா? அதே போல இங்க வைத்துக் கொள்ளலாமே அப்படின்னு கேள்வி வர அதுக்கு அந்த பூர்வபக்ஷி பதில் சொல்றான். தேவதத்தன்றவன் கண்ணால காணக்கூடியவன், பிரத்யட்சமாக நம்ம தேவதத்தனை பார்க்க முடியும்.
இந்த விசேஷணங்கள் அடைமொழிகள் என்ன பண்ணணும்னா இதனுடைய இயற்கையை பிரிச்சு கொடுக்கறது தான் இதனுடைய இயற்கையே. அப்போ உண்மையாக இந்த வாக்கியத்திலும் கூட நமக்கு மூன்று தேவதத்தர்கள் அப்படின்னு தான் நமக்கு ஒரு அறிவு ஏற்படணும். ஆனா கண்ணால நேர பார்க்கிறோம் தேவதத்தனை, ஒரே ஒருத்தன் யுவாவாகவும் சரியான வடிவத்தை கொண்டவனாகவும் அதே போல சிவந்த கண்ணனாகவும் ஒரே ஒருத்தன் பிரத்யட்சமாக காணப்படுகின்றான் அப்படின்றதுனால என்ன ஆகுதுன்னா மூன்று விசேஷணங்கள் இருந்த பொழுதிலும் கூட பிரத்யக்ஷத்தினால ஒரு பாதம் வர ஆகையினால ஒரே ஒருத்தன் தான் அப்படின்னு முடிவாயிடுறது. ஆகையினால இந்த விசேஷணங்கள் இருக்கு இல்லையா, சப்தம், அந்த அடைமொழிகள் நம்ம பல பலவா அடைமொழிகள் அடுக்கும் பொழுது பொருளானது வேறுபட்டு விடும். இதுதான் டிஃபால்ட். அதனுடைய இயற்கை சுபாவம் என்ன அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி வேறுபடுத்தி காட்டிடும். அதுக்கப்புறம் பிரத்யக்ஷம் கண்ணால நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா அது மூணு பொருள் அல்ல, ஒரே பொருள் தான் அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இப்போ பிரம்ம விஷயத்துல எதிலிருந்து ஜகத்தானது உண்டாகிறது, எதனால் காக்கப்படுகின்றது, எதனிடத்தில் லயிக்கின்றது அப்படின்னு மூணு விசேஷங்கள் இருக்கு இல்லையா? அப்போ மூணு பிரம்மன் தான். அதுக்கப்புறம் பிரம்மத்தை கண்ணால பார்க்க முடியும். கண்ணால பார்த்து தெரிஞ்சுதான் இல்ல மூணு கிடையாது ஒண்ணு அப்படின்னு மாத்திக்க முடியும். எப்படி தேவதத்த விஷயத்துல மாத்தின்றோமோ மூணு கிடையாது ஒண்ணு அப்படின்னு மாத்திக்கிறதுக்கு வழி கிடையாது. ஆகையினால மூன்று பிரம்மங்கள் அப்படின்னு தான் உரிமை ஒழிய இந்த வாக்கியமானது ஒரு அடையாள வாக்கியமாகவே அமையாது அப்படின்னு பூர்வபக்ஷம். சரி, இந்த பூர்வபக்ஷி இங்க என்ன சொல்றான்? விசேஷணம் அடைமொழி அட்ஜெக்டிவ் இருக்கு இல்லையா, அதனுடைய இயற்கை, அதனுடைய டிஃபால்ட் மோட் ஆபரேஷன் என்ன அப்படின்னா அந்த தன்னுடைய அந்த இது இருக்கு இல்லையா, சப்ஸ்ட்ராட்டம் அப்படின்னு சொல்லுவார்கள், அதனுடைய அடைகொழி விசேஷம் அப்படின்னு சம்ஸ்கிருதத்தை சொல்லுவார்கள். அந்த ஆசிரியத்தை வேறுபடுத்தி காட்டுறது தான் இந்த விசேஷணத்தினுடைய டிஃபால்ட் ஆபரேஷன், அதனுடைய இயற்கை அதுதான் அப்படின்னு சொல்றான் இல்லையா. அதுக்கு என்ன தாத்பரியம்? இந்த பூர்வபக்ஷிக்கு என்ன அபிப்பிராயம் அப்படின்னா, விசேஷணம் அடைமொழி அப்படின்றத நம்ம எப்ப பயன்படுத்துவோம்? வேறுபாட்டு தெரிவிக்கிறதுக்காக தான், வேறுபடுத்தி காட்டுறதுக்காக தான் அடைமொழியே பயன்படுத்துறோம். எம்பெருமானுக்கு திருவடிகள்ல புஷ்பத்தை சேர்க்கணும், புஷ்பத்தை கொண்டு வா அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். புஷ்பத்தை கொண்டு வான்னு என்ன, 1000 புஷ்பங்கள் இருக்குன்னு வச்சுக்கோமே, இப்போ 1000 புஷ்பங்களை நம்மளால கொண்டு வர முடியும். அப்போ ஒருத்தர் இப்போ விசேஷணத்தை சேர்க்கிறார். எப்படிப்பட்ட புஷ்பம்? வெள்ளையான புஷ்பத்தை கொண்டு வா திருவாராதனத்துக்கு அப்படின்றார். இப்போ வெள்ளையானன்றது அடைமொழி அப்ஜெக்டிவ் விசேஷணம். அது என்ன பண்றது அப்படின்னா மற்ற புஷ்பங்களை தள்ளி விட்டுடுறது, இந்த புஷ்பத்தை மற்றதை காட்டிலும் வேறுபடுத்தி காட்டுறது இல்லையா. அப்ப விசேஷணம் அப்படின்னாலே என்ன பண்ணும்? மற்ற புஷ்பங்களை காட்டிலும் இந்த புஷ்பத்தை வேறுபடுத்தி காட்டுறது. இது விசேஷணத்தினுடைய டிஃபால்ட் ஆபரேஷன். இப்ப இந்த பூர்வபக்ஷி என்ன சொல்ல வரான் அப்படின்னா, ஒரு சூப்பர் செட் எடுத்துக்கோமே, 1000 என்டிட்டிஸ் கொண்ட ஒரு சூப்பர் செட் இருக்கு. 1000 என்டிட்டிஸ் கொண்ட சூப்பர் செட் தான் புஷ்பங்கள் அப்படின்ற சூப்பர் செட். இப்ப என்ன ஆகும்னா, விசேஷணத்தை நம்ம அப்ளை பண்ணோம்னா என்ன ஆகுதுன்னா, அந்த 1000 என்டிட்டிஸ்ல இருந்து இப்போ வெள்ளை அப்படின்னு ஒரு சப்செட் இருக்கு இல்லையா, அதை பிரிச்சு கொடுத்துருது இல்லையா. அப்ப இதுதான் விசேஷணத்தினுடைய கிருத்தியமானது. என்ன பண்றது? அப்போ செப்பரேட் பண்ணி கொடுக்கறது. அப்போ இன்னொரு விசேஷணம் போட்டா என்ன ஆகும்? இன்னொரு செப்பரேஷன் தானே நடக்கும் அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம். மறுபடியும் சொல்றேன், என்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, 1000 புஷ்பங்கள் இருக்கு, சூப்பர் செட் இருக்கு, 1000 என்டிட்டிஸ் கொண்ட சூப்பர் செட் இருக்கு.
இப்போ விசேஷணத்தை நாம் கொடுத்தோமே என்றால் என்ன பண்றதுன்னா பிரிக்கப்படுறது. 1000த்திலிருந்து நமக்கு என்ன கிடைச்சிடுறது, ஒரு 10 நம்ம பிரிச்சு எடுத்துடுறோம். அப்ப 10 டிஃபரன்ஷியேட் பண்ணி காட்டுறது இல்லையா, இது விசேஷணத்தினுடைய பயனாக அமையிறது. அப்போ இன்னொரு விசேஷணம் போட்டா என்ன ஆகும்னா இன்னொரு சப்செட் ஆஃப் 10 அப்படின்னு தானே வரும். இப்ப வெள்ளை புஷ்பங்கள்னா 10 புஷ்பங்கள் நம்ம தனியா எடுத்துடுறோம். அப்போ இன்னொரு விசேஷணத்தை போட்டோமே என்றால் இன்னொரு சப்செட் கிடைக்கும் அப்படின்னு. இப்ப விசேஷணத்தினுடைய டிஃபால்ட் மோடு என்ன அப்படின்னா பிரிச்சு காட்டுறது. ஆக ஒவ்வொரு விசேஷணத்தை நாம் ஆட் பண்ண ஆட் பண்ண புது புது தனித்தனி என்டிட்டிஸா தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பிரத்யக்ஷம் என்ன பண்ணும், தேவதத்தன் விஷயத்துல கண்ணால பார்க்கப்படுறான் இல்லையா அவன் தேவதத்தன், பிரத்யக்ஷம் என்ன பண்ணும் அப்படின்னா டிஃபால்ட்டா பல என்டிட்டிஸ் அப்படின்னு கிடைச்சிடும். பிரத்யக்ஷம் வந்து அது ஒண்ணு சேர்த்து ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லும். ஆகையினால இப்ப பிரம்ம விஷயத்துல என்ன பண்றது, 3 விசேஷணங்கள் இருந்ததுன்னா ஒரு சூப்பர் செட் வச்சுப்போமே, ஜீவாத்மா பிரதானம் அப்படின்னு என்னெல்லாம் லோகத்துல தத்துவங்கள் இருக்கோ எல்லா தத்துவங்களையும் வச்சுப்போம். அப்போ எதிலிருந்து ஜகத்தானது படைக்கப்படுகின்றது அப்படின்னு ஒரு விசேஷணத்தை கொடுத்த உடனே அந்த சூப்பர் செட்ல இருந்து என்ன ஆகுது, நமக்கு ஒரு என்டிட்டி நமக்கு தனியா கொடுத்துறது விசேஷணம். அதானே பண்றது. சோ வேறுபடுத்தி காட்டுறதுக்காக தான் விசேஷணம். மறுபடியும் சொல்றேன், அவனுடைய அப்ரோச் எப்படி இருக்கு அப்படின்னா விசேஷணம் வியாவர்த்தகமேவ பவதி. அதாவது விசேஷணம் அப்படின்றது ஒரு வேறுபாட்டை தெரிவிக்கிறதுக்காக தான் நம்ம அடைமொழி அப்ஜெக்டிவே கொடுக்கிறோம். அப்போ ஒரு அந்த சப்செட் சூப்பர் செட் இருக்கு, விசேஷணத்தை கொடுத்தோடனே அது அப்படியே சக் பண்ணிடுறது. என்ன பண்ணிடுறது, சில என்டிட்டிஸ் அப்படியே வேறுபடுத்தி எடுத்து மாத்தி காட்டிடுறது. இப்போ இன்னொரு விசேஷணத்தை போட்டா இன்னொரு என்டிட்டி வரும் இப்படின்னு தான் நம்மளுடைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இப்போ பிரம்ம விஷயத்திலையும் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு விசேஷணத்தை போட்ட உடனே என்ன விசேஷணத்தை போட்டோம், ஜெகத்தை படைக்கின்றது அப்படின்னு விசேஷணத்தை போட்ட உடனே ஒரு என்டிட்டி பிரித்து காட்டப்பட்டுடும். அந்த 100,000 சூப்பர் செட்ல ஒரு என்டிட்டி பிரித்து காட்டப்பட்டுடும். அதுக்கப்புறம் முன்னூறு விசேஷணத்தை போட்டா என்ன ஆகும், இன்னொரு என்டிட்டி தான் வரும். அந்த சூப்பர் செட்ல இருந்து இன்னொரு என்டிட்டி வரும். இன்னொரு விசேஷணத்தை போட்டா இன்னொரு என்டிட்டி வரும் அப்படின்னு 3 என்டிட்டிஸ். இந்த 3 என்டிட்டி 3 தனியான பொருள்கள் வந்த பிறகு தேவதத்தின் விஷயத்துல பிரத்யக்ஷத்தினால என்ன பண்றோம், 3 கிடையாது, ஒருத்தன் தான். ஒருத்தனே சிவந்த கண்ணுடையவனாக இருக்கான், யுவாவாக இருக்கான், சரியான வடிவத்துடன் இருக்கான் அப்படின்னு பிரத்யக்ஷத்தினால ஒருத்தன் அப்படின்னு ஆயிடுறது. பிரம்ம விஷயத்துல ஒண்ணுதான் அந்த என்டிட்டி, ஒண்ணுதான் அந்த தத்துவம் அப்படின்னு சொல்றதுக்கு பிரத்யக்ஷம் வழி கிடையாது. ஆகினால என்ன ஆகும்னா 3 பிரம்மங்கள் அப்படின்னு தான் இருக்குமே ஒழிய இந்த வாக்கியத்தை கொண்டு பிரம்மமானது இப்படிப்பட்டதுன்னு யூனிக்கா நமக்கு என்ன வேணும், யூனிக்கா நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிரம்மம் தான், அதுக்கு ஒரு யூனிக்கான ஒரு ஐடென்டிஃபையர் நமக்கு வேணும். டிஸ்டிங்டா அந்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விசேஷணம் வேணும். அந்த மாதிரி நம்ம கிடைக்காத இங்க 3 பிரம்மங்கள் ஆயிடுமே. ஆகையினால பிரம்மம்னா என்ன அப்படின்னு ஒரு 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 கிளாரிட்டியோட கிளியரா தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன விசாரம் பண்ணி என்ன பயன் அப்படின்றதுதான் இந்த ரெண்டாவது அதிகரணம் ஜன்மாதி அதிகரணத்தினுடைய பூர்வபக்ஷம். அதனுடைய சாரம் என்ன அப்படின்னா அந்த பூர்வபக்ஷத்தினுடைய சாரம் பிரம்மத்தை பத்தி நம்ம லட்சணத்தோட அடையாளமாக காண வேண்டும். அடையாளத்துடன் பிரம்மத்தை பத்தி ஒரு பிரதிபத்தி நமக்கு ஏற்படணும். பிரதிபத்தினா அதை பற்றின ஒரு அறிவு, ஒரு பர்செப்ஷன் ஏற்படணும். டிஸ்டிங்டா பிரம்மத்தை பத்தி அறியணும். டிஸ்டிங்டா அறியறதுக்கு ஒரு வேத வாக்கியம் இருக்கு. என்ன பண்றது அப்படின்னா, உலகத்தை படைத்தது, காக்கிறது, அதே போல அழிக்கிறது, அதுதான் பிரம்மம் அப்படின்ற மாதிரி ஒரு வேத வாக்கியம் இருக்கு. ஆனா இந்த வாக்கியம் கூட ஒரு யூனிக் ஐடென்டிஃபையராக இருக்காது. ஏன்னா இந்த வாக்கியத்திலிருந்து மூன்று பிரம்மங்கள் அப்படின்னு தேறிடும். ஏன் மூன்று பிரம்மங்கள் அப்படின்னு தேறிடுது? ஏன்னா மூன்று அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கு, மூன்று விசேஷணங்கள் இருக்கிறதுனால மூன்று பிரம்மங்கள். மூன்று விசேஷணங்கள் இருந்தா மூன்று என்டிட்டிஸ் வரணுமா அப்படின்னா ஆமா. விசேஷணத்தினுடைய செயலே என்ன? பிரிச்சு காட்டுறதுதான். புஷ்பத்தை கொண்டு வா, 1000 புஷ்பங்கள் மனசுல வந்துடும். வெள்ளையான புஷ்பத்தை கொண்டு வா அப்படின்னு என்ன பண்றது? அது அந்த விசேஷணம் வந்து 1000த்துல இருந்து ஒரு 10 பிரிச்சு காட்டுறது இல்லையா? அப்ப பிரிச்சு காட்டுறது, அப்ப இன்னொரு விசேஷணத்தை போட்டா என்ன ஆகும்? மறுபடியும் 1000த்துல இருந்து இன்னொரு 10 பிரிச்சு காட்டும் அப்படின்னு விசேஷணங்கள் என்ன பண்ணுன்னா தனித்தனியா பிரிக்கிறது தான் அதனுடைய வேலை. ஆனா பிரத்யட்சத்துல என்ன ஆகும்னா, பிரிச்சு தெரிஞ்ச பிறகும் கூட கண்ணுக்கு ஒருத்தன் தானே தெரியலாம், ஆகையினால ஒண்ணு அப்படின்னு சேர்த்துடலாம். பிரம்ம விஷயத்துல இது சேர்க்க முடியாது. ஆகையினால வேதத்திலிருந்து ஒரு அடையாளம் காண முடியாது பிரம்மத்தை பத்தி. ஆகையினால பிரம்ம விசாரம் தேவை கிடையாது அப்படின்றது இந்த ஜன்மாதிகரணத்தினுடைய பூர்வபக்ஷம். அடியேன் இது புரிஞ்சுதா அப்படின்றது கமெண்ட்ஸை தெரிவிக்க, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது மறுபடியும் டிஸ்கஷன் வச்சோ எப்படியோ புரிய வைக்கிறதுக்கு முற்படலாம். அடியேன் இத்துடன் நிறைவு அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், Emperumanar திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.